அனைவருக்கும் வணக்கம். இப்போ யார் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கான்னா நம்ம சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்காரு. விஜய் அவர்களுக்கு வக்கீலாக மாறிட்டார். வக்கீல் வண்டு முருகன்டா, வக்கீல் எடப்பாடி சித்தப்பூடா அப்படிங்கிற மாதிரி சட்டமன்றத்தில் போயிட்டு எடப்பாடி அப்படியே விஜய்க்கு ஆதரவாக பல கேள்விகளை வந்து எடுத்து வச்சு திமுக மட்டைக்கு திமுக வந்து அட்டுலாக தான் முடிஞ்சு, திமுக தான் காரணம் அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து எல்லாத்துலேயும் சொல்லிட்டாருங்க. இதை விஜய் கட்சிக்காரன் சொல்லியிருந்தானா நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன். இதை விஜய் கட்சிக்காரன் சொல்லியிருந்தான் அப்படின்னா விஜய் கட்சிக்காரன் மானங்கேடாக வந்து நம்ம கேட்டு இது பண்ணியிருப்போம். ஆனால் இதை கேட்கறது யாருன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி. 2 பாயிண்டை வந்து எடப்பாடி ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாருங்க. இந்த 2 பாயிண்ட்டுமே நம்மளும் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறோம், இது வந்து திமுகவுடைய தவறு தான் அப்படின்னு. அந்த 2 பாயிண்டை பிடிச்சிட்டு சட்டமன்றத்தில் வந்து இவர் கேள்வி கேட்குறாரு. நம்ம எடப்பாடி வந்து அப்படியே கையை ஆட்டி ஆட்டி இப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி ஆட்டி ஆட்டி 2 கொஸ்டினில் திமுக மடக்கி விஜய் காரணமே இல்லை, அதுக்கு மொத்த மொத்த காரணம் திமுக தானே. இப்போ அவர் சொன்ன 2 பாயிண்டை நான் சொல்கிறேன். அதே மாதிரி விஜய் ஏன் இதில் முதல் குற்றவாளின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. எடப்பாடி சொன்ன 2 காரணம் சரிதாப்பா, நான் அதை ஏற்றுக்கிறேன்ப்பா. ஆனால் அந்த முதல் குற்றவாளி விஜய் இல்லைன்னு சொல்லி எடப்பாடி காப்பாற்ற பார்க்குறாருல, இங்கே தான் நம்ம என்ன பண்ணுறோம், எடப்பாடியும் கேள்வி கேட்குறோம், விஜயும் கேள்வி கேட்குறோம், விஜய் தான் முதல் குற்றவாளின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல் பாயிண்ட் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த இடத்த விஜய்க்கு வந்து கொடுத்துருக்கக்கூடாது, அந்த இடத்த விஜய் கொடுத்தனால தான் அவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறார். இதே நானுமே வந்து சொல்லியிருப்பேன், நம்ம கட்சிக்காரங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. இவர் தெளிவாக சொல்கிறார், 27ஆம் தேதி கூட்டம் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு 4 நாளுக்கு முன்னாடி தான் நாங்கள் கூட்டம் நடத்தினோம். அந்த மாதிரி எம்ஜிஆருடைய 108வது பிறந்தனால அப்போது போலீஸ் எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இது குறுகலான இடம், இங்கே வந்து அதிக பேர்லாம் நிற்க முடியாது, இங்கே கூட்ட நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து அந்த இடத்த கொடுக்காம தவிர்த்துட்டாங்க. அது காரணம் கூட்டம், அது சின்ன இடம், கூட்ட நெரிசல் வரும் அப்படின்னால வேணாட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போனால் அந்த இடத்த வாங்கினோம். அப்போது எங்கள் கூட்டத்துக்கே அனுமதி கொடுக்கல, நாங்கள் வந்து ஒரு 10,000 பேர் தான் வருவோம், எங்களுக்கே அனுமதி கொடுக்கணும், விஜய்க்கு வந்து அதிகமான பேர் வருவாங்கன்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து தெரியும் தானே, அப்புறம் ஏன் அந்த இடத்த வந்து விஜய் கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு லாஜிக்கான கேள்வி வந்து அப்படியே எடப்பாடி ஐயா வந்து அதை மட்டக்கி கேட்குறாரு. இது ஒரு சரியான பாயிண்ட் தான்ப்பா, நம்ம தப்பு சரியான கேள்வி கேட்டாரா, இதை நம்ம கேட்டாதான் வைங்களேன். இதுதான் இந்த திமுக காவல்துறை பண்ண தப்பு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம விஜய்க்கு ஆதரவாக சொல்ல, இது வந்து எடப்பாடியுடைய பாயிண்ட் இல்லை, இதில் நேர்மை இருக்குது அப்படிங்கிறதுனால இது சொல்கிறோம். என்னென்னா போஸ்ட்மார்ட்டம் வந்து எப்படி உடனே உடனே எப்படி பண்ணீங்க? இப்போ 41 பேர் இறந்துருக்காங்கன்னா ஒரு நைட்டுக்குள்ளே, அதாவது நைட்டு சாகிறாங்கன்னா காலைல 4 மணிக்கெலாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எப்படி வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? அது பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். அப்படி 1.5 மணி நேரம் ஆகுங்குள்ளே அங்கே வந்து 3 போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு வசதி தான் இருக்குது. வெளியே இருந்து மருத்துவர் வந்தால் கூட போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற 1.5 மணி நேரம்னா ஒரு உடல் கூறு பண்ணி இவர் எதனால செத்தார், இவர் மூச்சு திணறல செத்தாரா, இல்லை யாராவது வந்து இடிச்சாங்களா, கத்தி குத்துனால, ஏதாவது அதுக்கு உண்டானதான் அந்த போஸ்ட்மார்ட்டம். அப்போ அவ்வளோ சீக்கிரம் ஏன் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு லாஜிக்கான கேள்வியை வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்டார். இப்போ இந்த 2 கேள்வியுமே நம்ம வந்து இது லாஜிக் தான். ஏன்னா இது வந்து இந்த சம்பவம் மட்டும் இல்லை, எல்லா சம்பவத்துக்கும் இந்த கேள்வியை நம்ம வந்து கேட்போம். இப்படியெல்லாம் அவர் கேட்டு என்ன பண்ணாருன்னா, விஜய் தவறே பண்ணலை, விஜய் தவறே பண்ணலைன்னு சொல்லி கை எப்படி ஆட்டுறாரு, கை எப்படி ஆட்டுறாரு, கை எப்படி ஆட்டுறாரு.
இப்போது நம்ம எடப்பாடி பழனிசாமி இதையும் சேர்த்து பேசுங்க. இப்போ திமுக தரப்பு தப்பு, இதுதான் தப்பு, திமுகவுடைய ஒட்டுமொத்த தோல்வி தான் இந்த நடந்தது காரணம், ரைட், நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த விஜய்னு ஒருத்தர் இருக்கார்ல, முதல் குற்றவாளி, அவர் பண்ணதை ஏன் அவர் பேச மாட்டேங்கிறாரு? அதாவது 7:12, நல்லா அந்த டயத்தை நோட் பண்ணுங்கள். 7:12க்கு விஜய் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து நெருங்கி வர்றாரு. அப்போது இவர்கிட்ட போலீஸ் சொல்கிறாங்க, எங்க கூட்டம் அதிகமாக இருக்குது, உள்ளே போகாதீங்கன்னு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும், இல்லை கூட்டம் அதிகமாக இருக்குன்னா போகல, சரிங்க நாங்கள் இங்கேருந்தே பேசிக்கணும்னு இருக்கோம். அது விஜய் பண்ணாமல் விஜய் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஆல்ரெடி கூட்டம் வந்து பிதுங்கி நிற்கிது. இவர் வந்து அது போலீஸ்ட்ட காரணம் சொல்கிறார், அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் வந்து அந்த கேமரா அந்த இதெல்லாம் நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம், அந்த இடம் தான் எங்களுக்கு வந்து கரெக்டான இடமா இருக்குது. போன நாமக்கல் கூட்டத்தில் சரியாக நான் பேசுகிறது கேட்கல, அந்த இடத்துல தான் எங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்க அந்த மைக்கு அந்த இதெல்லாம் அதான் எங்களுக்கு ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்டுக்கு போனால் தான் நாங்கள் வந்து பேச முடியும், அப்போ தான் எங்களுக்கு லைவ் கவரேஜ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் தான் வாண்டடாக உள்ளே போயிருக்காரு. நல்லா பாருங்கள், இந்த விபத்து எப்படி கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு முதல் காரணம் விஜய் தான். கூட்டம் கூடி இருக்குல்ல, போலீஸ் சொல்கிறாங்களா வேணாங்க இங்கே நின்று பேசுங்க, 50 மீட்டர் நின்று பேசுங்க, பேசலை. முதல்ல விஜய் கார் முன்னாடி 6 கார், விஜய் அந்த யம வாகனத்துக்கு முன்னாடி 6 வண்டி போயிருக்குங்க, சரியா? விஜய் உடைய வண்டி வருது, பின்னாடி 5 கார் வருது. இந்த கூட்ட நெரிசல் எதனால் ஏற்பட்டிருக்கன்னா இதுதான் காரணம். புல்லா ஆல்ரெடி கூட்டம் வந்து நெம்பி போய் நிற்கிறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே நீ வந்து இவ்வளோ பெரிய யம வாகனத்தை உள்ளே விட்டா விஜய், அதான் நல்லா பாருங்கள், 7:12க்கு விஜய் வந்து மேலே ஏறுறாரா, 7:15க்கு அங்கே வந்து ஆம்புலன்ஸ் போகுது. அவர் ஏறி நின்று 3வது நிமிஷம், இன்னும் சொல்லப்போனால் 1வது நிமிஷத்துல என்ன ஆகுது, ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே போயிட்டுருக்கு. அப்போ அந்த கூட்ட நெரிசல் எதனால அங்கே ஆயிருக்குன்னா இதான் காரணம். அந்த இடத்த கொடுத்தது போலீஸ் தப்பு, அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணது போலீஸ் தப்பு தான். எடப்பாடி ஐயா சொன்னது 100க்கு 100 உண்மை தான். எடப்பாடிடா எடப்பாடிடான்னு சொல்லி நம்ம ஃபயர் விடலாம். விஜய் கட்சிக்காரன் இதை பேச மாட்டான்னு வைங்களேன், ஏன்னா அவனுக்கு அந்த 40 பேர் செத்தது காரணம் அவன்னு சொல்லி தெரியும், அதனால தான் தலைமறைவாயிட்டான். அங்கே ஷூட்டிங் வேறு நடந்துச்சுன்னு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னா அந்த கூட்டத்துக்குள்ளே வண்டியை விட்டா பாருங்கள், அந்த யம வாகனத்தை அந்த யம வாகனம் உள்ளே விட்டோன்னா எங்கள் ஆல்ரெடி நீங்கள் நல்லா பாருங்கள், 10 பேர் நிற்க வேண்டிய இடத்துல ஒரு 30 பேர் நிற்கிறாங்க, 10,000 பேர் நிற்க வேண்டிய இடத்துல 30,000 பேர் நிற்கிறான்னு வைங்களேன். அந்த இடத்துல திருப்பி வந்து இந்த யம வாகனத்தை உள்ளே விட்டா இதுதான் பாயிண்ட். யம வாகனத்தை உள்ளே விட்டா என்ன ஆகும், அப்படியே இந்த 10,000 பேர் என்ன ஆகிறாங்க, ஒட்டி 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 போய் இப்படி ஆயிடுது. புரியுதுங்களா? அப்போ அந்த கூட்ட நெரிசலுக்கு வந்தது காரணமே விஜய் தான். விஜயோட வண்டி உள்ளே வரங்குள்ளேயே அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து அந்த செட்டு, அதாவது நீங்கள் நல்லா இந்த இடத்த நோட் பண்ணுங்கள், ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போய் மக்கள் பிரிஞ்சுட்டு போயிருப்பான். எதனால அப்படின்னா விஜய் வாகனம் உள்ளே வரங்குள்ளே ஜென்ரேட்டர் நிற்க இடம் இல்லாமல் ஜென்ரேட்டர் அந்த இதை பூந்துக்கிட்டு வந்து போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம், கடைகளுக்குள்ளெல்லாம் வந்து கடை மேலே ஏறி கடை கீழேருந்து இந்த கூரையிலேருந்து கடை இப்படி வந்திருப்பானுங்க, கூரையை உடச்சிக்கிட்டு இப்படிலாம் வந்திருப்பானுங்க. ஏன் வர்றாங்கன்னா விஜய் கூட்டத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒரு நிமிஷத்துலேருந்து இந்த கூட்ட நெரிசல் வர ஆரம்பிச்சிருக்குங்கிறதா நம்ம கண்ணால் பார்த்த சாட்சி. இதை நம்ம யாரும் வந்து மிகைப்படுத்தி எதுவுமே சொல்ல, நம்ம நல்லா பார்க்குறோம். 7:12க்கு உள்ளே வண்டி வருது. இந்த வண்டி உள்ளே வந்து கரெக்டாக ஒரு நிமிஷத்துலேருந்து 3ஆம் நிமிஷம் ஆம்புலன்ஸ் உள்ளே போகுது. அந்த அந்த நிமிஷத்துலேருந்தே கூட்ட நெரிசல் ஆரம்பிச்சிச்சு. காரு அந்த அந்த யமவானம் எப்போ உள்ளே நுழைஞ்சிச்சோ அப்போ இருந்து இந்த கூட்ட நெரிசல் ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ நம்ம இதைத்தான் நம்ம மெயின் பாயிண்டாக வைக்கிறோம். இந்த காவல்துறை பண்ணாங்க, காவலர்கள் வந்து சரியாக பாதுகாப்பு கொடுக்கல, உள்ளே போவேணான்னு சொன்னாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது சரிதான், நம்மளுமே அந்த பாயிண்டை வந்து பேசியிருக்கோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் அந்த யம வாகனத்தை உள்ளே விட்டனால தான் அந்த கூட்ட நெரிசல் வந்துச்சு, அதனால தான் அவ்வளவு இப்போ ஃபுட்டேஜெல்லாம் வெளியே வந்திருக்கு. விஜய் இங்கே நிற்கிறாருன்னா ஒரு 10 அந்த வண்டிக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் வந்து அப்படியே கூட்ட நெரிசல் இது போட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. தூக்கிட்டு போகிறது யார்? போலீஸ் தானே போகிறாங்க. அப்போ அதை கூட கவனிக்காமல் பேசுகிறாரு. அவர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து கூட்ட நெரிசலில் இது பண்ணிருக்காங்க, ஒருத்தருக்கு இப்படி முதல் உதவி பண்ணிகிட்டு இருக்கு, போலீஸ் பண்ணிகிட்டு இருக்கு, ஒரு குழந்தை இந்த மூச்சு விட முடியாமல் பண்ணிருக்கு. அந்த நேரத்தில் அவ்வளவு நேரம் 7:12 முன்னாடி வரை இல்லாத அந்த கூட்ட நெரிசல், யாரும் சாகாதவங்க 7:12 விஜய் வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து 3ஆம் நிமிஷத்துக்குலேருந்து சாக ஆரம்பிக்கிறாங்க. விஜய் 20 நிமிஷம் பேசுகிறாருன்னா அதுக்கிடையில் ஆதவ அர்ஜுனா வர்றாரு. சார் இங்கே வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு, நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம எப்படியாவது வெளியேறணும் அப்படிங்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு உதவியாளர் இந்திக்காரன் அவர் வந்து சார் கூட்டம் அதிகமாக இருக்குது சார் அப்படிங்கிறாரு. எல்லாமே நடக்குது. ஆதவ அர்ஜுனா திருப்பி மேலே வந்து யாரோ ஒரு குழந்தைய காணாம் அப்படிங்கனோடனே இவர் குழந்தைய காணாமல் கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கப்பா, நல்லது நடக்கும் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ இந்த 20 நிமிஷம் இருந்தார்ல, அதில் தான் அந்த நடந்திருக்கு. நம்ம கண்ணால் பார்த்ததை வச்சு தான் விஜய் தான் முதல் குற்றவாளி. விஜய் வந்து 50 மீட்டர் முன்னாடி நின்று பேச சொன்னப்போ என்னம்மா சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து கவரேஜ் கிடைக்காது சார், நாங்கள் நாமக்கல்ல பேசினப்போ விஜயுடைய குரல் வந்து கேட்கல சார் அப்படின்னு சொல்லி இவனுக்கு தான் அந்த இடத்துக்கு போயிருக்கானுங்க. அதனால தான் விஜய் மேலே ஏறி நின்ன முதல் நிமிஷமே காவல்துறைக்கு நன்றியை போட்டார். புரியுதுங்களா? அப்போ காவல்துறை அந்த இடத்த கொடுத்தது தப்பு, அது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணது தப்பு. ஆனால் அந்த உள்ளே போனார் பாருங்க, போலீஸ் வந்து தடுத்து உள்ளே போயிருக்காரு, அவளை கூட்டம் இருக்குன்னு சொல்லி உள்ளே போயிருக்காரு பாருங்க. அப்போ அந்த மக்கள் சாகிறதுக்கு முதல்ல காரணமே விஜய் தான். விஜய்க்கு என்னன்னா மனப்பாடம் பண்ணிட்டு அதை ஒப்பிக்கணும். செய்தி வாசிப்பாளர் அவர் செய்தி வாசிப்பாளர் படிச்சுக்கிட்டு அதுவாகப்பட்டது செய்தார்களா இதுவாகப்பட்டது அப்படி வந்து கத்தணும். அவர் நாமக்கல்ல பேசினது உளறி கூட்டிட்டார். நாமக்கல்லாம் நம்ம எல்லாரும் போட்டு கலாச்சிருந்தோம். ஒரு வார்த்தையை வந்து சரியாக அவரால் பிரயோகிக்க முடியல, பார்த்து படிக்கக்குள்ள பிரயோகிக்க முடியும். நாமக்கலுங்கிறது நமக்கலுங்கிறாரு. அப்போ அது அவருக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னோடனே அந்த கடுப்பில் நம்ம எப்படியாவது கரூரில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதை வந்து அவர் ஒப்பிக்கிறாரு. அப்படி ஒப்பிக்கக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை வருது, அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலை இல்லைப்பா, நான் வந்து ஒப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பிச்சிருக்காரு. அப்போ இதுக்கு முதல் முதல் காரணமே நம்ம விஜய் தான். ஆனால் இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயா பேசப்படுறாரு. இதில் என்ன கொடுமைன்னா, இவர் தான் வந்து நானே வீடியோ போட்டிருப்பேன், பாரு எடப்பாடி எப்படி கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லி. நான் அதாவது எடப்பாடி இந்த கேள்வி கேட்டார், நீ வந்து 12 மணிக்கு வரேன்னா 12 மணிக்கு வந்து பேசிட்டு போயிருக்க வேண்டியதானே எடப்பாடி முதல் நாள் கேள்வி கேட்டாருங்க. அதை பார்த்து நான் வீடியோ போட்டேன், நீங்கள்லாம் திட்டினீங்க, யோ இந்த எடப்பாடி இப்படி பேசியிருக்காரியா, இந்த மாதிரி மாற்றி பேசிட்டாரியா ஒரே நாள்லன்னு. அதாவது முதல்ல போய் பார்த்துட்டு அங்கே பெய்த சந்திப்பில் 12 மணிக்கு வந்துட்டு பேசி போயிருந்தா அது நடந்திருக்காதுன்னு எடப்பாடி அடுத்த நாள் வந்து மாற்றி விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்து, யோ நீ என்ன எடப்பாடி பற்றி இப்படி பேசியிருக்க, அந்த ஆள் பாரியா லூஸ் தான் மாற்றிட்டாரியா, ஒரு நாளே மாற்றிட்டாரியான்னு சொல்லி நம்ம ஆளுங்க பேசியிருந்தாங்க. அப்போது எடப்பாடி பழனிசாமி நல்லா அரசியல் பண்ணுறாரு. அதுவும் விஜய் வந்து தன்னுடைய கூட்டணிக்கு வரணும், இந்த விஷயத்தை வச்சு இழுக்கணும்னா நம்ம முழு பழியை திமுக போட்டு நம்மளை இவங்க வந்து விஜய் இழுக்கணும்னு சொல்லி விஜய் ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, இவர் 13 பேர்த்த கொலை பண்ணார்ல, அதாவது ஐ மீன் உடனே இதை வச்சுட்டு அரசியல் பண்ணிடுறாங்க. 13 பேர்த்துக்கு வந்து கொலைக்கு காரணமாக இருந்த முதலமைச்சராக இருந்தார்ல, அப்போது அது காரணம் வந்து இவரது எடப்பாடிங்கிறத எடப்பாடி இந்த விஷயத்தில் ஒத்துக்கிறார். இப்போ இதுக்கு எடப்பாடி எப்படி விஜய்க்கு முட்டு கொடுத்தா கூட, அப்போ விஜய்க்கு நடந்தது அந்த 41 பேர் நடந்தது தான் அநீதி. விஜய்க்கு ஒன்றும் அநீதி நடக்கல, அந்த 41 பேர் இறந்தது தான் அநீதி. இவர் என்ன பண்ணுறாருன்னா, விஜய்க்கு நடந்தது அநீதி, விஜய்க்கு நடந்தது அநீதினா அந்த 13 தமிழர்கள் நம்மளால் வாழவே முடியாதுன்னு தூத்துக்குடியில் வந்தவங்க அந்த ரைஃபிள் துப்பாக்கியை வச்சுட்டு சுட்டாங்கல்ல, அது கொடூரம். இதாவது ஒருத்தன் ஒரு கூட்ட நெரிசல்னா இது நடந்துருச்சுன்னா சரி விபத்து நம்மளால் மனசு ஏற்றுக்குது, ஆனாலும் நம்ம தாங்க முடியாத துயரத்தில் இருக்கோம். ஆனால் அது ரைஃபிளை வச்சு சுடுறாங்கல்ல, அதனால் கொடூரத்தோட உச்சம். அப்போ அதை பண்ண எடப்பாடி பழனிசாமி ஐயா மனித புனிதர். அதை நாங்கள் வந்து இது பண்ணிட்டு போகணும். என்னென்ன பாருங்க மக்கள் நடக்குது பாருங்க மக்களே. 2026 மீண்டும் எடப்பாடியோ இல்லை ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நாடு வந்து எப்படி போகுங்கிறத மக்கள் புரிஞ்சுங்க. அதுலேயும் திமுக ஆட்சிக்கு வந்தால் இப்போ இருக்கிறத விட 5 மடங்கு இருக்கும்னா, எடப்பாடி வந்தால் இப்போ இருக்க விட 10 மடங்கு இருக்கும். அதான் நம்ம வந்து இங்கே சொல்கிறோம். ஏன்னா பாஜக கூட வருது. அதனால நாம் தமிழர் கட்சி நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு பொழைக்கலன்னா தமிழ்நாடு பொழைக்காதுங்கிறது இந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.